ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையில தற்போது பல்வேறு வகையான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. யூடியூப் மூலம் யூடியூப் மூலம் உதவி செய்கிறோம் என்று சொல்லி அதில் வார பணத்தில் மோசடி இடம்பெறுகிறது. அதைவிட நேற்றைய தினம் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைவிட முக்கியமாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்னமும் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் இற்றை வரை கைது செய்யப்படவில்லை. இப்படி தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைவிட இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்தி சமூகத்தை சீரழிக்கின்ற, வருகின்ற சிறிய பிள்ளைகளை சீரழிக்கின்ற விடயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தை சேர்ந்த யுவதி, அந்த யுவதியினுடைய பெயரையோ அல்லது அந்த இடத்தையோ நான் சொல்ல விரும்பவில்லை. ஒருவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செயற்பட வேண்டும் என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அவருடைய நடத்தை செயற்பாடுகள் சமூகத்திற்கு சீர்கேடாக அமையும் போது அதை பற்றி நாங்கள் பேச வேண்டியது எங்களுடைய கடமையும் கூட. அதே போல பாத்தீங்கன்னா அந்த யுவதி வந்து யூடியூப் தளத்தில மிகவும் பிரபலமாக இருக்கிறார். யூடியூப் தளத்தில தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட காணொளிகளை பகிர்ந்த வண்ணம் இருக்கிறார். அதை விட யூடியூப் தளத்தில நேரலையிலையும் வருகிறார். வந்து அவரை பின்தொடர்பவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அந்த யுவதி தொடர்ச்சியாக பதிலளித்துக் கொண்டு போகிறார். சிலர் வந்து தகாத வார்த்தைகள், தேவையில்லாத கேள்விகளை எல்லாம் கேட்கிறார்கள். அதற்கும் அந்த யுவதி இரட்டை அர்த்தத்தில பதில் வழங்கி கொண்டே போகிறார். அந்த கேள்விகளை தவிர்த்து விட்டு செல்லலாம். ஆனால் அந்த கேள்விகளுக்கு அந்த யுவதி பதில் வழங்கி கொண்டே போகிறார். அந்த கேள்விகள் ஒரு நல்ல விடயத்தை அல்லது நல்ல விதமாக இருந்தால் பரவாயில்லை. அந்த கேள்விகளே தவறாக இருக்கும்போது அந்த யுவதி இரட்டை அர்த்தத்தில அந்த கேள்விகளுக்கு பதிலை கொடுத்து கொண்டு செல்லுகிறார். தொடர்ச்சியாக இப்படியே இந்த யுவதி அந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்தி வருகிறார். இது இப்ப நேற்று நடந்த விடயமல்ல. கிட்டத்தட்ட அந்த யுவதி ஓரிரு மாதங்களுக்கு முன்பு, அதைவிட அதிகம் என்று சொல்லலாம், தொடர்ச்சியாக இப்படியான இரட்டை அர்த்தத்தில அந்த சமூக ஊடகத்தில யூடியூப்பில பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல விடயம் அல்ல. அந்த பெண்ணை பின்தொடர்பவர்களுக்கு அல்லது அந்த யூடியூப் தளத்தினை இருந்துட்டு எப்பயா வச்சு பார்க்கிறவர்களுக்கு கூட அந்த பெண்ணை போல நாங்களும் இப்படியெல்லாம் கதைத்தால் வேலைக்கு முன்னேறி விடலாம், சீக்கிரம் யூடியூப்ல நாங்களும் நல்லபடியாக சம்பாதிக்கலாம், சீக்கிரம் பெரியாளாகி பிரபலமாகலாம், எல்லாருக்கும் தெரியலாம் என்று சொல்லி ஒரு சிலருக்கு இப்படியான எண்ணங்கள் தோன்றலாம். எப்பவுமே நாங்கள் கஷ்டப்பட்டு சரியாக நேர்வழியில உழைத்தால்தான் நீண்ட காலம் அது எங்களுடன் நிலைத்து நிற்கும். இப்படி தவறான வழியில தவறான விடயங்களை பேசி நாங்கள் முன்னேற நினைப்பது ஒரு நல்ல விடயம் அல்ல. அது எங்களுக்கு ஒரு கெட்ட பெயரைத்தான் ஏற்படுத்தும். அதை மட்டுமல்லாது எங்களுடைய சமூகத்தை, நாங்கள் இருக்கின்ற இடத்தை, எங்களுடைய தாய் தந்தையருக்கும் அது ஒரு பாரிய அவமானத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் இந்த யுவதி செய்கின்ற விடயங்கள் தற்போது பார்க்கின்ற எல்லோருக்கும் மிகுந்த ஒரு கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த யுவதி அறியாமல் செய்கிறாரா இல்லது தெரிந்துதான் செய்கிறாரா என்று தெரியவில்லை. இப்படியான விடயங்கள் சமூகத்தில பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த யுவதியை பின்பற்றுகிறவர்கள், அந்த விடயத்தை கேட்கிறவர்களுக்கு அவ ஏதோ நல்ல விதமாக பேசுறா அல்லது நல்லதுக்காகத்தான் சொல்லுறாண்டெல்லாம் நினைக்கக்கூடும். ஆனால் அந்த யுவதி இரட்டை அர்த்தத்தில பேசுகிறது, இரட்டை அர்த்தத்தில பதிலளிக்கிற விடயங்கள் எல்லாம் மிக மிக ஒரு கீழ்த்தரமான விடயம். அது இனி இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு, அந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்ற, அந்த யூடியூப் தளத்தை பின்தொடர்கின்ற சிறு பிள்ளைகளுக்கு இது ஒரு தவறான எடுத்துக்காட்டும் கூட. இப்படியானவர்கள் திருத்தப்பட வேண்டும். இப்படியான விடயங்கள் சமூக ஊடகங்களில பகிரப்படக்கூடாது. இப்படியானவற்றை பகிர்வதால எவ்வளவு பேர் பாதிப்படைய போகிறார்கள், அல்லது இதால என்ன நடக்கப் போகுது என்றெல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரியப்படுத்த வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். இதுகள் முற்றிலுமே ஒழிக்கப்பட வேண்டிய விடயம். இப்படியான விடயங்கள் எங்களுடைய அயல் நாடான இந்தியாவில இடம்பெறுகிறது என்று சொல்லலாம். உண்மையிலேயே இந்தியாவில யூடியூப் தளத்தினூடாக இப்படியான காணொளிகள், வார்த்தைகளை பிரயோகித்து நிறைய பேர் யூடியூப்பில் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு நல்ல விதமான முறையில உழைக்கிற காசு அல்ல. சமூகத்தை நாங்கள் கெடுத்து பிறருக்கு உதாரணமாக செயற்படுவதெல்லாம் நல்ல விடயமே அல்ல. எங்களுடைய சமூகத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, நல்ல மனிதராக நாங்கள் எப்பவுமே வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இப்படியான சீர்கேடான விடயங்களை பின்பற்றி சீர்கேடான விடயங்களை கதைத்து வாழுறது யாருக்குமே நல்லது அல்ல. எவ்வளவோ பண்பாடு கலாச்சாரத்திற்கு பெயர் போன இலங்கை தற்போது இப்படியான சீர்கேட்டு சம்பவங்கள் அரங்கேறுகின்ற இடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. முன்னைய காலங்களிலெல்லாம் இப்படியான வார்த்தைகளை சிந்திப்பதற்கே பலர் அச்சப்பட்டு கொண்டிருப்பார்கள். தற்போது இவற்றையெல்லாம் இப்படி சமூக ஊடகங்களில பொது வெளியில சகஜமாக எந்த ஒரு அச்சமோ பயமும் இல்லாமல் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளையினுடைய தாய் தந்தையரோ அல்லது அண்ணன் தம்பியோ இருந்தாலோ அந்த பிள்ளையை நிச்சயமாக கண்டிக்க வேண்டும். இப்படியான வார்த்தைகள், இப்படியான இரட்டை அர்த்தத்தில் பேசுகின்ற விடயங்கள் எல்லாம் சமூகத்தில சீர்கேட்டினையும் ஒரு குழப்பத்தினையும் ஏற்படுத்தும். அவரை பின்தொடருகின்ற அல்லது அந்த சமூக ஊடகத்தை எப்பவாச்சு இருந்துட்டு பார்க்கின்றவர்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக அமையக்கூடாது. இப்படியானவர்கள் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டியவர்கள். இப்படியானவர்கள் கண்டாலோ அல்லது இப்படியானவர்களை தெரிந்தாலோ இப்படி இதெல்லாம் பயன்படுத்தாதீர்கள், இது எல்லாம் தேவையில்லாத ஒரு விடயம் என்று அறிவுரை கூறுங்கள். அப்படியும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். முடிந்தவரை இந்த காணொளியை பகிருங்கள். இப்படியான விடயங்களை பேசுவதை தவிர்த்து நல்லவற்றை பேசி நல்லவர்களோடு நல்லவர்களாக நாங்கள் இந்த சமூகத்தில் சிறந்த மனிதர்களாக வாழுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.